கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 51வது திருக்குறள் பார்க்க போறோம். இது வரைக்கும் நாம என்ன பார்த்தோம்னா 40 to 50 வரைக்கும் குறள் பார்த்தோம். அந்த குறளோட அதிகாரம் என்னன்னா இல்வாழ்க்கை. அந்த குறள்ல ஒரு கணவன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. இப்போ 51 to 60 வரைக்கும் உள்ள குறள்ல அதிகாரம் என்ன? வாழ்க்கை துணை நலம். அதாவது ஒரு மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த குறள்ல கொடுத்துருப்பாங்க. நாம இப்போ 51வது திருக்குறள் பார்க்கலாம். இந்த 51வது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனைத்தக்க மாண்புடையாள் ஆகித்தற் கொண்டான் அப்படின்னா ஒரு இல்லறத்தை, அதாவது இல்லறம்னா மனை, மனைனா புகுந்த வீடு பிறந்த வீடு, ரெண்டு பக்கமுமே நற்குணங்களை நற்செயல்களை செய்யக்கூடிய ஒரு பொண்ணா இருக்கணும். அது மட்டும் இல்லாம தன்னோட கணவன் எவ்வளவு வருவாய் கொண்டு வரணும் அதிலே செலவு செய்யற அளவுக்கு குடும்பத்தை நடத்துற ஒரு வாழ்க்கை துணையா இருந்தா அந்த வாழ்க்கை மிகவும் அருமையா இருக்கும் அப்படிங்கறத தான் இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விளக்கத்தை வாசிக்கலாம். இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்பு உடையவளாகி தன் கணவனுடைய பொருள் வளத்துக்கு தக்க வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கை துணையாவாள். பிறந்த புகுந்த குடும்பங்களுக்கு ஏற்ற நல்ல குணம் நல்ல செயல்களை உடையவளாய் தன்னை மணந்தவனின் வருவாய்க்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பவளே மனைவி. அதாவது இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, நாம ஒரு குடும்பத்துல இருக்கோம்னா நற்குணங்களோட இருக்கணும், நல்ல செயல்களை செய்யணும், குடும்பத்துல உள்ள எல்லார்கிட்டையும் அன்பாவும் அவங்களுக்கு தேவையான செய்து கொடுக்கிற பொறுப்புடையவங்களாகவும் நாம இருக்கணும். அதுதான் சிறந்த வாழ்க்கை துணை. இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.